வீடியோ எல் அனைவருக்கும் வணக்கம் இதுதான் எங்களோட அம்மா தைக்கிற புத்த பேக் இப்படி டிசைன் போட்டு தைக்கலாம் அதே மாதிரி வேறு டிசைன் போட்டு தைக்கலாம் வேறு சின்னங்கள் எழுத்துக்கள் போட்டு தைக்கலாம் நீங்கள் சொல்கிற மாதிரி தைச்சி தருவோம் இந்த துணிவு நாட்டி நிறைய கலர்கள் போட்டு தைப்போம் போட்டு தைப்போம் நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே தைச்சு தருவோம் நீங்க இப்ப எங்களுக்கு செய்ய வேண்டிய செய்ய வேண்டியது பேக் கோடை தந்தீங்கன்னா போதும் இப்ப நீங்க பிறந்த நாள் கொடுப்பீங்க பரிசல் பூவாக கொடுப்பீங்க விழாக்களவு கொடுப்பீங்க அப்படி கொடுக்க கூட எங்கள்கிட்ட ஒரு ஓர் ஓர்டர் தந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நீங்க இப்போ சாப்பாடு இல்ல கொரோனானால வெளியே போக முடியாது வேறு ஓடர்கள் இருக்க வெளியே போக முடியாது அப்போ அம்மா சில நேரம் சாப்பாடு இல்லாட்டி அழுவா அப்போ நாங்கள் எங்களுக்கு அதை பார்க்க கவலையாக இருக்கும் அதனால தான் அம்மா இந்த ஃபோன் எங்களுக்கு தந்தா அப்போ நான் இது வச்சு நானும் அக்காவை சேர்ந்து இந்த வீடியோவை எடுக்கிறோம் நீங்கள் எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்கு நம்பிக்கை உண்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் உதவி செய் செய்வீங்கன்னு நான் நினைக்கிறேன் உங்கள்கிட்ட இருந்து விடை வருகின்றேன் கிசான்